Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளாக ஒரு ஈஸியான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி பத்தாம் நாள் திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியானது வருது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு அனைவரும் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி எண்ணம் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தியை மிஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தியுடைய சிறப்பு பரிகாரத்தை தான் பண்ண போகிறோம். அதாவது இந்த நாளில் நாம் பண்ண வேண்டிய ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை ஜென்மஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில் கிருஷ்ணரை எப்படி எளிமையாக வீட்டில் முறையாக வழிபாடு செய்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி கிருஷ்ண ஜெயந்தி பற்றி நிறைய வீடியோ போட்டிருந்தேன். கிருஷ்ணர் பிறந்த இது, கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டிய இனிப்பு, இந்த மாதிரி நிறைய தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதோடு இந்த ஒரு வீடியோவும் பாருங்கள். இது கிருஷ்ணரை எளிமையாக வழிபாடு எப்படி வீட்டில் செய்யக்கூடியதுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிருஷ்ணர் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது கண்ணன் பிறந்தது தான், அதாவது கிருஷ்ணர் பிறந்தது தான். கிருஷ்ணர் பிறந்து அவர் தவழ்ந்து வந்து பெரிய மனிதராக வாழ்ந்து பல சம்பவங்களை வந்து நடத்தியிருக்கிறாரு. மக்கள் நாம் இப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் வந்து வரையறுத்து வைத்திருக்கிறாரு. கிருஷ்ணர் பிறப்பே ஒரு முக்கியமான பிறப்பு. புராணங்கள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் தன்னுடைய ஒரு சுண்டு விரலால் காப்பாற்றக்கூடிய சக்தி கிருஷ்ணருக்கு இருக்குது. அப்பேற்பட்ட கிருஷ்ணரை எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய முறையை தெரிஞ்சு ஒவ்வொருவருமே வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அந்த வழிபாடு செய்ய வேண்டியதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டம திதியில் அர்த்த ஜாமத்தில் பிறந்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இரவில் பிறந்ததால் கிருஷ்ணரை வழிபாடு வந்து இரவு நேரம்தான் நாம் செய்யறது மிகவும் உகந்தது. அந்த வகையில் இவ்வருடம் திங்கட்கிழமையில ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளானது வருது. இந்த கிழமையில எந்த நேரத்தில் கொண்டாடுவது, வீட்டிலேயே எப்படி கிருஷ்ணரை முறையாக வழிபாடு செய்வது, வேறு என்ன வேணாலாம் செய்ய வேண்டும் என்கின்ற அனைத்து தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தாள்களை எல்லாமே தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறது இவ்வளவு ஈஸியாக அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறத பற்றி பார்க்கலாம். கோகுலாஷ்டமி கொண்டாட வேண்டிய நேரத்தை இப்போ ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு மணி முதல் அஷ்டம தேதி துவங்குது. அதிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ஏழு மணி வரை அஷ்டம தேதி நீடிக்கிறது. எனவே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கக்கிழமையில நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் ஆகிய நேரங்களில் பூஜைகளை நாம் செய்யலாம். அந்த வகையில் கௌரி நல்ல நேரம் இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலான காலம் வந்து இருக்குது. அந்த காலத்தில் கிருஷ்ண வழிபாடு நாம் வீட்டில் செய்யும்போது எல்லா வளங்களையும் பெறலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கிருஷ்ணர் வழிபாடு வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இரவு ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரையிலான நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த கோகுலாஷ்டமி, அதாவது இந்த கிருஷ்ண ஜெயந்தியை யாரெல்லாம் கொண்டாடலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. விஷ்ணுவுடைய அவதாரங்களில் ஸ்ரீராம அவதாரம் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் ஆகிய இந்த இரண்டு அவதாரங்கள் தர்மத்தை நிலைநாட்ட நிகழ்ந்ததாகும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதர்மத்தை அழிக்கவும் நம்ம அதர்மத்தை எதிர்த்து தர்மத்தின் வழியில் நடக்கவும் கிருஷ்ணர் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். எல்லா செல்வங்களும் மழலை செல்வங்களும் பெற கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் கிருஷ்ணர் வழிபாட்டை செய்யலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வழிபாட்டை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்யலாம். அதாவது கோகுலாஷ்டமி வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இதுக்கு முன்னாடி நான் வழிபாடு செய்யலைன்னு சொல்லுவீங்கள்ல, அப்படி சொல்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், இந்த கோகுலாஷ்டமியை யாரெல்லாம் கொண்டாடலான்னா இந்த வரம் வேணும்னு நினைக்கிறவங்க கொண்டாடலாம். இந்த வரம் இருந்தாலும் நீங்கள் கொண்டாடலாம். ஏன்னா எல்லா செல்வங்களும் கிடைக்கிறது தானே நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். எல்லா செல்வங்களையும் பெற இந்த கோகுலாஷ்டமியில் கிருஷ்ணரை வழிபாடு செய்யலாம். அப்போ இப்போ கோகுலாஷ்டமி எல்லாருமே வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கோகுலாஷ்டமியில் விரதம் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கோகுலாஷ்டமி வரக்கூடிய காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் பூஜை வந்து செய்ததுக்கு பின்னாடி உணவு எதுவும் உண்ணாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கிருஷ்ணருடைய லீலைகளை படிக்கிறது இல்லை கேட்கறது, இந்த மாதிரி நாள் ஃபுல்லாக வந்து விரதம் இருக்கணும். முழு விரதம் இருக்க முடியாதவங்க அரிசி உணவை தவிர மற்ற எளிய உணவுகளை அந்த நாளில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். ஸோ விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உடல்நிலை சார்ந்தது. நான் வந்து கட்டாயம் விரதம் இருங்க என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உடல்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் உடல்நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை வந்து ஒத்துழைப்பாக இருந்தால் விரதம் வந்து காலையிலேருந்தே இருங்க. இல்லை ஒத்துழைப்பாக இல்லை அப்படிங்கிறவங்க அரிசி தவிர அன்றைய நாள் முழுக்க நல்லா திரவ உணவுகளாக எடுத்துக்கோங்க. அதாவது எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. கோகுலாஷ்டமியில் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து நெய்வேத்தியம் படைக்கிறது தான். நெய்வேத்தியம் படைக்கிறது எப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
கோகுலாஷ்டமியில் கிருஷ்ணரை மையப்படுத்தி அவருக்கு மிகவும் பிடித்தமான பால், தயிர், வெண்ணெய், நெய், முறுக்கு, சீடை, தட்டு, ஆப்பம், அவல் பாயாசம், அவல் லட்டு, நாட்டு சர்க்கரை, விளாம்பழம், நாவல் பழம் ஆகியவற்றெல்லாம் வைத்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. இதில் அவல் மற்றும் வெண்ணெய் வந்து மிகவும் முக்கியம். நீங்கள் மற்றது எதுவும் வைக்கலாம் கூட இதை ரெண்டு வைத்தாவே போதும். எனவே எதுவும் செய்ய முடியாதவங்க இந்த இரண்டினை வைத்து வழிபட்டாலே கிருஷ்ணருடைய பரிபூரண அருளை பெறலாம். அதனால் கோகுலாஷ்டமியில் நெய்வேத்தியமாக இது கண்டிப்பாக வைக்க வேண்டும். நெய்வேத்தியம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இது ரெண்டும் இருக்க வேண்டும். இதை தவிர நான் சொன்ன மற்றது உங்களால் செய்ய முடியும் வைக்க முடியும்னா தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இப்போ நாம் விரதம் இருக்கிறது, நெய்வேத்தியம் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வழிபாடு செய்யக்கூடிய முறையை பார்க்க போகிறோம். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இப்போ தெளிவாக எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த அஷ்டமி திதியான அன்று இரவு வேளையில் பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு கிருஷ்ணருடைய படம் அல்லது விக்கிரத்துக்கு மஞ்சள் தடவிய மனையில் அமர்த்தணும். அவருக்கு முன்பாக வாழை இலை விரித்து அதில் பச்சரிசியை பரப்பிக்கொள்ளுங்க. அதன் மீது சொம்பு கலசம் ஒன்றை வைத்து அதில் தண்ணீர் முழுவதுமாக நிரப்பிக்கொள்ளுங்க. பின்னர் அதில் மாவிலை விரித்து தேங்காயை கலசம் போல் வைங்க. கலசத்திற்கு வலது புறத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைங்க. எல்லாவற்றிற்கும் மஞ்சள் மற்றும் குங்குமம் வந்து இட்டுக்கொள்ளுங்க. பின்னர் வாசற்படியிலிருந்து பூஜாரை வரை ஸ்ரீ பாதம் வரைய வேண்டும். நீங்கள் யாரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்து இது பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுடைய கைகள்லேயே பாதம் வரையலாம். இல்லை நீங்கள் பாதம் வரைகிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள வைத்து கூட நீங்கள் வந்து காலடி தடத்தை வரையலாம். உங்கள் கைகளில் கொண்டு படம் வரைந்து விரல்களை இட்டாலும் சரி, இல்லை குழந்தைகளை விட்டு பண்ணாலும் சரி, அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியங்கள் நீங்கள் செய்ததை இலையில வைத்து படைங்க. இந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரி அந்த நேரத்தில் வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதை தானம் செய்யணுங்க. ஸோ குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் போன்றவற்றை புதிதாக வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தேவைப்படக்கூடிய பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தானம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போய் நெய் விளக்கு ஒன்று ஏற்றணும். பிள்ளையாரையும் வழிபட்டு கிருஷ்ணருடைய சோத்திரங்கள் மந்திரங்கள்லாம் பாராயணம் செய்து கொண்டு தூப தூப ஆராதத்தி காண்பிக்கணும். வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி காமித்து வழிபாடு வந்து செய்யணும். ஸோ இந்த மாதிரி வழிபாடு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்குமே குழந்தையுடைய அருள் வந்து கிடைக்கும். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் குழந்தையுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குழந்தையுடைய அருள் கிடைத்ததுக்கு பின்னாடி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் பலமான வாழ்க்கையை பெற முடியும். அதாவது பலமான வாழ்க்கையை வாழ முடியும்.
கிருஷ்ண ஜெயந்திங்கிறது ரொம்ப பெருசாக பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த சிம்பிள் மெத்தடில் நீங்கள் எளிமையான முறையில் வழிபாடு செய்தாலே கிருஷ்ணருடைய அருளை முழுமையாக பெற முடியும். ஸோ கிருஷ்ணருடைய அருளை முழுமையாக பெற சிம்பிள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபாடு செய்து கிருஷ்ணருடைய அருளை பெறுங்க. அதாவது குழந்தை கண்ணனுடைய அருளை பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இந்த நாளில் வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ஸ்ரீ கிருஷ்ணரை இந்த நாளில் வழிபாடு செய்து கண்டிப்பாக வந்து கிருஷ்ணருடைய அருளை வந்து பெறட்டும். ஸோ கிருஷ்ணருடைய அருளை பெற்று வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ நான் சொன்னது போல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.